Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பழனிக்கு பாண்டியன் திரும்பவும் அட்வைஸ் பண்ணுறாரு. இங்கே பாருடா பழனி, என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு உன்னை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு. அந்த பொண்ணு தப்பே கூட பண்ணியிருக்கட்டும், இல்லை உங்ககிட்ட சரியாக நடந்துக்காம கூட இருக்கட்டும், நீ தாண்டா அனுசரித்து போகணும். எல்லா வீட்லேயும் எல்லாமும் சரியாக இருக்காது, 5 விரல் ஒரே மாதிரி இருக்கா, அது மாதிரி தான். தயவு செஞ்சு நீ அந்த பொண்ணு கூட நல்லா வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மாமா, ஏன் மச்சான் திடீர்னு இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குன்னு நம்புறதா இருந்தால் அந்த பொண்ணுக்கிட்ட சமாதானமாக பேசி உன் வாழ்க்கையை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணு, இல்லாட்டினா ரொம்ப கஷ்டம்டா பழனி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் பழனிக்குமே ஒரு மாதிரி இருக்குது. என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு ஏற்கனவே வாழ்க்கையை இழந்துட்டு திரும்பவும் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வரும்போது எதிர்பார்ப்புகள் இருக்கும் தானே. சரி ஓகே அப்படின்னு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணும்போது நம்ம சுகன்யா பார்த்தீங்கன்னா, எதுக்கு இப்போ மட்டும் எனக்கு பல்ல காட்டிக்கிட்டு ஃபோன் பண்ணுற அப்படின்னு அசிங்கமாக கேட்குறாங்க. உடனே இல்லை அது வந்து அப்படின்ட்டு, என்ன வந்து போய் தேவையில்லாமல் என்கிட்ட ஏதாவது பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன் அவ்வளவுதான். என்ன காலையில் நான் முறைக்கிறேன்னு தெரிஞ்சும் மயிலோட பையன் ரொம்ப அக்கறையாக எடுத்துகிட்டு போய் வைக்கிற, அவ பொண்டாட்டியா நான் பொண்டாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. சி, உங்ககிட்ட போய் நான் சமாதானமாக பேசணும்னு ஃபோன் பண்ண பாரு, என் புத்தியை செருப்பாலேயே அடிக்கணும் அப்படின்னு. உங்கள் செருப்பு காலில் இருந்தால் அடிச்சுக்கோங்க, இல்லாட்டினா வாங்க என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கூட ஒரு பொண்ணு இருப்பாளா, இப்படி கூட பேசுவாளா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட சொன்னேன்னா நான் ரொம்ப டீசென்ட்டு, நான் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன்னு எப்பயோ சொல்லியிருக்கேனா? இல்லை இல்லை, நான் நேச்சுரலாக தான் இருக்கேன், உனக்கு தான் எப்படி எங்கே நடந்துக்கணுன்னே தெரிய மாட்டேங்குது, காலத்துக்கும் மச்சான் குடும்பத்தையே அண்டி வாழ்கிற பையன் தானே நீ அப்படின்னு சொல்கிறாங்க. புருஷனு கூட பார்க்காம எவ்வளோ அவமானப்படுத்துகிற அப்படின்றாங்க. அவமானப்படுத்துகிற மாதிரி தானே நீ நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, சி ஃபோனை வையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க சுகன்யா. இவளை இப்படியே விட்டோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் இந்த குடும்பத்தில் பெரிய கலகத்தை மூட்டி விட்டுடுவா. பிள்ளைங்கள்லாம் இல்லாத நேரமாக பார்த்து இவளை கண்டிப்பாக மச்சானுக்கு அவள் யாருன்றதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடியா அப்படின்னு திரும்பவும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. எல்லாம் ரெடியாக தான் இருக்குது, வந்து கொட்டிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, சரி மற்றவங்களையும் சேர்த்து சொல்கிற அப்படின்றாங்க. எல்லாருக்கும் அதே தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் முகத்தில் அடித்த மாதிரி ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது நம்ம பழனி வர்றாரு. ஏன் மற்றவங்கெல்லாம் வரலையா அப்படின்னு சொல்லி சுகன்யா வந்து கேட்குறாங்க பழனிக்கிட்ட. இல்லை அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் தனித்தனியாக எடுத்து வைக்கணுமா அப்படின்ட்டு. தனித்தனியாக எடுத்து வைக்கணும்னா எனக்கு புரியலை அப்படின்றாங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்தா ஒரே டைமில் எல்லாருக்கும் பரிமாறிட்டு என் வேலையை போய் நான் பார்ப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பாடு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறது, சாப்பாடு எடுத்து வைக்கிறது, வீட்டில் இருக்கிற வேலையை செய்கிறத விட ஒரு பொம்பளைக்கு அப்படி என்ன வேலை இருக்குது, என்ன போய் வேலையை பார்க்குறேன்னு சொல்கிற அப்படின்றாங்க. எனக்கு ஒரு படம் பார்க்கணும் ஃபோனில், நீங்கள் தான் சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போன லட்சணத்தை பார்த்தீங்கல்ல, அதனால தான் நான் சினிமாவுக்கு போகிற ஐடியா விட்டுட்டேன், புது படம் வந்திருக்கு நான் படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. படம் பார்க்கலாம், வருவாங்க, ஒரு ஒருத்தராக வருவாங்க, எல்லாம் 10-11 மணிக்குள்ளே ஒரு ஒருத்தராக வந்துடுவாங்க. சாப்பாடு எடுத்து வச்சு அவங்களுக்கு பரிமாறி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நான் என்ன இந்த வீட்டுக்கு வேலைக்காரின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, என்னமோ உங்கள் அக்கா என்னமோ இந்த வீட்டை பார்த்துக்கோ, இருக்கிறவங்கள பார்த்துக்கோ, கிச்சனை பார்த்துக்கோன்னு அத்தனை ரூல்ஸ் போட்டு போகிறாங்க. நீங்கள் என்னடானா வர்றவங்களுக்கு ஒரு ஒருத்தராக வந்தாலும் பரவாயில்ல சாப்பாடு பரிமாறுன்னு சொல்கிறீங்க, இதுக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பார் சுகன்யா, எல்லாம் மீறி பேசிகிட்டு இருக்க, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறேன், மானங்கிட்ட குடும்பத்தில் இங்கே வந்து நான் இருக்கேனே அதுக்கே நான் அசிங்கப்படணும், பேசாமல் வாக்கப்பட்ட இடம் அந்த வீடு, அந்த வீட்டில் தான் நான் இருப்பேன்னு சொல்லியிருந்தா நீ அங்கே தானே இருந்திருக்கணும், இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்திருக்க மாட்டேல்ல, கூட்டிகிட்டு வந்து இங்கே வேலைக்காரி வேலை செய்ய வச்சிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கொஞ்சம் ஒரு 10 செகண்ட் கேப்லேயே நம்ம பாண்டியன் உள்ளே வராரு. வரும்போது அண்ணே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா நடிக்கிறாங்க. நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கேன்னு சொன்னீங்க, அவர் வந்தது சொல்லலை. ஓ இப்போ தான் வந்தீங்களா, வாங்கண்ணே வாங்க சாப்பிடலாம் வாங்க, அதான் சொன்னேன் போய் குளிச்சுட்டு வாங்க சாப்பிடலான்னு சொல்லிட்டு இருந்தேன், அவர் எங்கே இங்கேயே நின்றுட்டு இருக்காரு, போங்க நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்கங்க, வெந்நி எடுத்து வைக்கட்டுமா, வெயில் இல்லை அதனால தான் நான் தண்ணி போடலை, நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, அண்ணே நீங்கள் குளிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம பழனி இருந்துட்டு ஒரு மாதிரி மாட்டினியாடி அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் கூட பேசுவியாப்பா அப்படின்றாங்க. நான் எப்போவுமே இப்படி தானே பேசுவேன், எனக்கு வீட்டில் இருக்கிறவங்களோட சந்தோஷம் தான் முக்கியம், யார் யாருக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இதை கேட்கல, நான் வர்றதுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்தியே அதை கேட்டேன் அப்படின்றாரு. அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, போதும் நிறுத்துப்பா, உன் வாயில என்னை அண்ணனு கூட கூப்பிடாத அப்படின்றாங்க. நான் என்னென்ன பேசினேன், நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க. நீ என்ன என்ன பேசிட்டு இருந்தியோ அத்தனையும் நான் வெளியே நின்று கேட்டுட்டு தான் வரேன், செருப்பை கழட்டி விட்டுட்டு வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு வர்றதுக்குள்ளே நான் வரலன்னு நினச்சிக்கிட்டு பழனிக்கிட்ட நீ பேசிட்டு இருந்த சரியா அப்படின்றாங்க. அண்ணே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மலுப்பு பார்க்குறாங்க. நீ ஒன்றும் பேசாதப்பா, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன், எல்லாம் சரி, உன் புருஷனை நீ கேள்வி கேட்குற அதெல்லாம் சரி, நீ இந்த வீட்டில் இருக்கிறதுனால உன்னை ஒரு சில வேலையை பொண்டாட்டி செய்ய சொல்லியிருப்பா, அதுக்காக நீ கத்துற பேசுகிற ஓகே, பழனியை போய் மயிலு கூட சேர்த்து வச்சு பேசுகிற என்ன பேச்சுப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு பழனியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்தேன், அவனை இம்புட்டுலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவனை பற்றி நான் புரிஞ்சுக்காம உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேனே, அதுக்கு காட்டுற நன்றி விசுவாசமா இது அப்படின்னு கேட்குறாரு. அண்ணே அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, சி நீ அப்படி கூப்பிடாதப்பா, இனிமேல் என்ன அண்ணனை கூப்பிடாத, போகிற போக்க பார்த்தா நானே உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டேன்னு சொல்லுவ போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே அப்படின்றாங்க. வேற என்னப்பா சொல்ல சொல்கிற, நீ என்னன்னாலும் சொல்கிறதுக்கு தயங்க மாட்டேதான் போல இருக்கு, மயில் சித்தப்பான்னு கூப்பிடுது இவனை, நீ என்னடான்னா ரெண்டு பேரையும் நான் பொண்டாட்டியா அவ பொண்டாட்டியான்னு கேட்குற, அசிங்கமா இல்லை உனக்கு, உன்னை இப்படி தான் வளர்த்தாங்களா உங்க வீட்டில், பொம்பளை பிள்ளைன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும், எதுவுமே தெரிய மாட்டேங்குது, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிய மாட்டேங்குது, அசிங்கமாக பேசுகிற அசிங்கமாக நடந்துக்கிற, என்னம்மா பொம்பளை பிள்ளை நீ அப்படின்றாங்க. அண்ணன் வார்த்தை அளந்து பேசுங்க அப்படின்றாங்க. என்னப்பா வார்த்தை அளந்து பேசுறது, கையை நீட்டி பேசாத என்கிட்ட, விரலை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பழனியை என் பிள்ளைங்களில் ஒருத்த மாதிரி அவனை எப்படியெல்லாம் வளர்த்தோம், அவன் எல்லாத்துலேயுமே வந்து இறங்கி பணிஞ்சு போகிற பையன், ஆனால் நீ அவனை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்ட, பொம்பளை பிள்ளைங்க முன்னாடி அசிங்கப்படுத்தின அன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டான் இப்படி நடந்துக்கிட்டான்னு சொல்லி எல்லாருமே நம்பிட்டோம். நான் முதற்கொண்டு நம்பி, அவங்க அக்கா முதற்கொண்டு எல்லாரும் நம்பி அவனை அந்த கேள்வி கேட்டோம், அவனுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்திருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு.
கூட வந்திருக்கிறாருன்னு சொல்லாமல் என் வாயிலேருந்து எல்லாத்தையும் பேச வச்சு இப்போ எல்லாரும் வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்கீங்களா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பழனியை முறைக்கிறாங்க. அங்கே என்னப்பா பார்க்குற, இங்கே பார், உனக்கு இங்கே இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது, நீ இங்கே இருக்கணும்னு நாங்களுமே விருப்பப்படலை, இதுக்கு மேலே நீங்கள் இருக்கவும் வேண்டாம், நீ எந்த வீட்டில் வாக்குப்பட்டு வந்தியோ அங்கேயே இருந்துக்கோ, அங்கே தானே உங்கள் அக்கா இருக்காங்க, இது நாள் வரைக்கும் அந்த வீட்டில் உங்கள் அக்காவாக இருக்கட்டும் பெரியவரோட மனைவியாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டது, சண்டை போட்டது, புருஷனை மரியாதை இல்லாமல் நடத்துனதுன்னு நான் ஒரு நாள் கூட பார்க்கல. இவ்வளவுக்கும் அவங்க அண்ணனுங்க அம்புட்டு கோவக்காரனுங்க, பொண்டாட்டியை பொண்டாட்டியாவே மதிக்க மாட்டானுங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது பழனி எவ்வளோ நல்லவன் தெரியுமா, அவன் உன்னை எப்படி பார்த்துக்கிட்டான், அவனுக்கு காட்டுற நன்றி விசுவாசமா இது, இப்படி பேசுகிற, இவ்வளோ அசிங்கமாக நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசுகிறாங்க. பாண்டியன் வந்து பேசினதே திரும்ப திரும்ப வேற பேசுவார். உடனே சுகன்யா கோவம் வந்து உங்கள் லிமிட் தாண்டி பேசுகிறீங்க, என்கிட்ட இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பேசாத, அப்போ நீ என் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களை என் மச்சானை என்னன்னாலும் பேசலாமா நீ, அவன் யாருன்னு நினச்சி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இது மட்டும் அவங்க அக்காவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், உன் வாயவே கிழிச்சிருவா தெரியுமா உனக்கு அப்படின்றாரு. நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. நான் பேசுறது ரொம்ப சரியாக தான் இருக்குது, நீ தான் இப்படியெல்லாம் இருப்பேன்னு யாருக்கும் தெரியாது, இப்போ கூட எனக்கும் இவனுக்கும் மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது அப்படின்றாங்க. அன்னைக்கு மீனாவை மாட்டி விடும்போது அந்த பிள்ளை ஏதாவது பேசுச்சா, மாமா பேசுகிறாங்க ஒரு வார்த்தை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு பொறுமையாக நின்றுச்சு, அது பிள்ளை அவளை எப்படி வளர்த்துருக்காங்க வீட்டில், என்ன பண்ணி இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ என்ன இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியே போன்னு சொல்கிறீங்களா, ஒன்றும் தேவையில்லை, இந்த வீட்டுக்கு நான் வந்தேன் பாருங்க, என்னோடது தான் தப்பு அப்படின்ட்டு அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்து போய் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பழனி இருந்துட்டு கிளம்பிட்டு விடு மச்சான் அப்படின்றாங்க. டேய் அது போயிட போதுடா, தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு, புத்திமதி சொல்லி ஒழுங்காக இருக்க சொல்லு, நான் திட்டினதுன்னா நான் திட்டினதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, நீ போய் சமாதானப்படுத்து போ அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து பழனியை உள்ளே அனுப்புகிறாரு. நான் வேணும்னே தானே அவளை மாட்டி விட்டேன், நான் எங்கே அவளுக்கு சமாதானம் சொல்கிறது, அவள் விட்டுட்டு போயிட்டா தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அட்லீஸ்ட் நான் சந்தோஷமாக இல்லாட்டினாலும் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களாவது நிம்மதியாக இருப்பாங்க, தேவையில்லாத சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இன்னும் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருவா போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீ இங்கேயே இருப்பியாமா மச்சான் சொன்னார் அப்படின்றாங்க. அந்த ஆளுக்கு பணிவிடை செய்கிறதுக்கும் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை ஆக்கி கொட்டுறதுக்கும் நான் ஒன்றும் வேலைக்காரி இல்லை, அதுக்காக ஒன்றும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என் கூட நீ சந்தோஷமாகவும் வாழ விரும்பலை, என் கூட நல்லா பேசி சிரிக்கவும் மாட்டேங்கிற, வீட்டு வேலையும் செய்ய மாட்டேங்கிற, எனக்கு என்ன வேணுங்கிறதையும் பார்த்து பண்ண மாட்டேங்கிற, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதையும் என்கிட்ட கேட்டு பண்ணிக்க மாட்டேங்கிற, அப்புறம் எதுக்கு தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, வீட்டிலே இருக்க வேண்டியது தானே அப்படின்னு பழனி கேட்குறாரு. திரும்பவும் அங்கே என்னடா சத்தம், எதுக்குடா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எல்லாரும் அவர் முன்னாடி எங்கள் மேலே அந்த கோவப்பட்டு என்னென்னமோ பேசி அவர் மனசில் ஒரு கோவத்தை ஏற்றி விட்டுட்டு என்ன மறுபடியும் சமாதானம் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி சுகன்யா வந்து பாண்டியன்கிட்டே கத்துறாங்க.
உடனே வந்து பழனிக்கு கோவம் வந்துடுது. எங்கள் அக்கா முதற்கொண்டு அவர்கிட்ட யாருமே இந்த மாதிரி எதிர்த்து பேசினதில்லை, இந்த வீட்டோட சின்ன பையன் மட்டும்தான், அதுவும் புத்தி இல்லாமல் பேசுவான்னு சொல்லி நாங்கள் விட்டுடுவோம், என்ன நீ என் மச்சாங்கிட்டே இந்த அளவுக்கு வாய்ஸை வசதி பேசுறியா அப்படின்னு கணத்துல பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு சுகன்யாவுக்கு. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, சுகன்யா திருந்துவாங்களா இல்லை இங்கேருந்து வெளியே கிளம்பி போயிட போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.